Welcome to five minute videos. மேஜரான ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதற்கு முன்னாடியோ இல்ல திருமணம் செய்ய விருப்பம் இல்லாம ஆனா முழு சம்மதத்தோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் தான் லிவ் இன் ரிலேஷன்ஷிப். சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் லீகலான ஒண்ணுதான்னு கோர்ட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சட்டப்படி பார்த்தா இது தவறான விஷயம் கிடையாது. பட் மாரலி ரைட்டானு பார்க்கும்போது அது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது தான். இந்த லிவ் இன் ரிலேஷன்ஸ் சில சமயங்கள்ல ரொம்ப ஹாரிபிளான எண்டை சந்திச்சிருக்கு. அப்படி லிவ் இன்ல இருந்த ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு நடந்த கொடூரமான முடிவை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்க ஒரு கிராமம் தான் ஜோர்டாக். ரெண்டாயிரம் பேர் மட்டும் வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கிராமம் அது. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அந்த கிராமத்துல இருந்த யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு அந்த ஊர்ல நடந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஜோர்டாக் வில்லேஜுக்கு பக்கத்துல ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருந்திருக்கு. இங்கிருந்து இருபத்தி நாலாம் தேதியோட காலை பொழுதுல ஒரு நாய் வாயில எதையோ கவ்விக்கிட்டு ஊருக்குள்ள வர்றதை கவனிச்சிருக்காங்க சில கிராம மக்கள். பொதுவா காட்டுல செத்து போய் கிடக்கிற இல்ல தூக்கி போட்ட ஏதாவது மாமிச துண்டுகளை இப்படி நாய்கள் எடுத்துட்டு வந்து சாப்பிட்றது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. அதே மாதிரிதான் அந்த நாயும் ஏதோ ஒரு மாமிச துண்டை எடுத்துட்டு வந்து சாப்பிடுத போலன்னு கிராம மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கவனிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, அந்த நாயோட வாயில இருந்தது ஏதோ மாமிச துண்டு கிடையாது, அது ஒரு மனுஷனோட வெட்டப்பட்ட கை. இதை பார்த்தவங்க ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி போயிடுறாங்க. நாய் இதை எங்கிருந்து எடுத்துட்டு வந்துச்சோ தெரியலையேன்னு உடனடியா அந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவங்க கிட்ட இந்த தகவல் தெரிவிக்கப்படுது. அவங்களும் அதை வந்து பார்த்துட்டு ஷாக் ஆகி உடனடியா அந்த பகுதியை சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இதை பத்தின தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. வந்தவங்க என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் போதுதான் அந்த நாய் காட்டுக்குள்ள இருந்து கவிட்டு வந்த அந்த வெட்டப்பட்ட கையை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி அந்த கிராம மக்களுக்கு வேற எந்த தகவலுமே தெரியாதுன்றதால அந்த வனப்பகுதியில போலீஸ் தீவிரமா தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் போதுதான் ஒன்னு பின்னாடி ஒன்னா பல்வேறு மனித உடல் துண்டுகள் கண்டறியப்பட்டிருக்கு. அதுவும் ஒன்னு ரெண்டு துண்டுகள் எல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஐம்பது துண்டுகள் இந்த மாதிரி கண்டறியப்பட்டிருக்கு. அண்ட் அங்க கொலை செய்யப்பட்டு இப்படி பல்வேறு துண்டுகளா வெட்டப்பட்டது ஒரு பெண்ணுன்றதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரிஞ்சுது.
என்னன்னா, அந்த பொண்ணை கொலை செஞ்சுட்டு அந்த பொண்ணோட பாடியை மறைக்கிறதுக்காக தான் இப்படி பல்வேறு துண்டுகளா வெட்டி இந்த காடு முழுக்க போட்டிருக்காங்கன்ற விஷயம் அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. போலீஸோட கெஸ்ஸிங் என்னவா இருந்ததுன்னா, அந்த வனப்பகுதியில மாமிசத்தை சாப்பிடக்கூடிய வனவிலங்குகள் இருந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணோட உடலை பல்வேறு துண்டுகளா வெட்டி இப்படி காட்டுக்குள்ள வீசிட்டா எப்படியும் அது சாப்பிட்டுட்டு போயிடும், இதனால யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராதுன்றதுக்காக இந்த ஒரு செயலை செஞ்சிருக்கலான்னு போலீஸ் அசியூம் பண்ணாங்க. அதுதான் உண்மையாவே நடந்திருக்குன்றது போக போக அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சரி, இப்படி பல்வேறு துண்டுகளா வெட்டப்பட்ட ஒரு பெண்ணோட சடலம் கண்டறியப்பட்டிருக்கு. ஆனா அந்த பெண் யாருன்றதை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சோ அந்த காட்டிலேயே வேறு ஏதாவது முக்கியமான தடயங்கள் கிடைக்குதான்னு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது அந்த காட்டோட வேற ஒரு பகுதியில பை ஒண்ணு கிடைச்சிருக்கு. அந்த பையை திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளும் ஒரு ஆதார் கார்டும் கிடைச்சிருக்கு. அந்த ஆதார் கார்டு இருபத்தி நான்கு வயதான கங்கை குமாரின்ற ஒரு பொண்ணோடது. சம்பந்தமே இல்லாம ஒரு பையும் அதுக்குள்ள ஒரு ஆதார் கார்டும் எப்படி நடுக்காட்டுல கிடைக்க முடியும்? இதை வச்சு கனெக்ட் பண்ணும்போது கண்டிப்பா இது கொலை செய்யப்பட்டு பல்வேறு துண்டுகளா வெட்டி அந்த வனப்பகுதியில வீசப்பட்ட அந்த பெண்ணோடதா தான் இருக்கும்னு சொல்லிட்டு போலீஸ் உறுதியாவே நம்புனாங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக உடனடியா கங்கை குமாரியோட அட்ரஸை ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு போறாங்க. அப்பதான் அந்த கங்கை குமாரியும் அதே ஏரியாவை சேர்ந்தவங்க தான்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா கங்கை குமாரியோட ஃபேமிலியை கான்டாக்ட் பண்ணி நடந்ததை சொல்லி கொலை செய்யப்பட்டது உங்க பொண்ணுதானான்னு ஐடென்டிஃபை பண்ணவும் கேட்டிருக்காங்க. கங்கை குமாரியோட அம்மாவும் வந்து அது தன்னோட பொண்ணுதான்றதையும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்துல தான் போலீஸ்க்கு சில கேள்விகளும் எழுந்திருக்கு. என்னன்னா, கங்கை குமாரி எப்போ காணாம போனாங்க, கடைசியா உங்க கூட எப்ப பேசுனாங்க, உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வரலையான்னு கேட்கும்போது அவங்க சில விஷயங்களை சொல்லி இருக்காங்க. என்னன்னா, கங்கை குமாரி அந்த ஏரியாவிலேயே இருக்க ஒரு பர்சன் கிடையாது. வேலைக்காக சில வருடங்களுக்கு முன்னாடியே தமிழ்நாடுக்கு அந்த பொண்ணு ரீலோகேட் ஆகியிருக்காங்க. இங்க ரீலோகேட் ஆனதுக்கு அப்புறமா வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. மத்தபடி அவங்க ஃபேமிலியோட வெறும் போன் கான்டாக்ட் மட்டும் தான் இருந்திருக்கு கங்கை குமாரிக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும். அப்படி இருக்கும்போது சில சமயங்கள்ல ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட எங்க கிட்ட பேசாம இருந்திருக்கா. அப்படிதான் இந்த முறையும் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நாங்க அமைதியா இருந்துட்டோன்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க கங்கை குமாரியோட ஃபேமிலி. கடைசியா அவங்க கூட எப்ப பேசுனீங்கன்னு கேட்கும்போது நவம்பர் மாசத்தோட ஆரம்பத்துல பேசுனது தான், அதுக்கு பின்னாடி அவ எங்களை கான்டாக்டே பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க கங்கை குமாரியோட அம்மா. இதுக்கப்புறம் கங்கை குமாரியோட மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் விசாரிக்கும் போது தான் இன்னொரு நபர் போலீஸோட சந்தேக வளையத்துக்குள்ள வந்திருக்காரு. அந்த நபரோட பேரு நரேஷ் பெங்ரா. அந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது அவரும் அதே பகுதியை சேர்ந்த ஒருத்தர் தான். கங்கை குமாரியோட ஃபேமிலிக்கு அவரை பத்தி பெருசா எதுவும் தெரியல. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்ற மாதிரியும் ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நரேஷ் பெங்ராவும் பல வருடங்களுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக ரீலோகேட் ஆகியிருக்காரு. அந்த நபர் இங்க வந்து ஒரு கறிக்கடையில ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த நரேஷ் பெங்ராவை பத்தி போலீஸ் விசாரிக்கும் போது ஊருக்குள்ள அவரை பத்தி பெருசா தவறா எதுவும் சொல்லல. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க.
என்னன்னா போலீஸ்க்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுக்கு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே நரேஷ் பெங்ரா வித்தியாசமா நடந்துட்டு இருந்ததா போலீஸ் கிட்ட அவரோட கிராமத்தை சேர்ந்த சிலர் சொல்லி இருக்காங்க. இதை தொடர்ந்து சந்தேகத்தின் அடிப்படையில நரேஷ் பெங்ராவை போலீஸ் கைது பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல கங்கை குமாரிக்கும் தனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்த நரேஷ் பெங்ரா போலீஸ் வழக்கமா செய்யக்கூடிய விசாரணைக்கு அப்புறமா உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதன்படி பார்க்கும்போது கங்கை குமாரியை கொன்னது நரேஷ் பெங்ரா தான். கொலை செய்யற அளவுக்கு அப்படி இவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒரே பகுதியை சேர்ந்தவங்களா இருந்ததால, அதுவும் இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்து போயிட்டு இருந்ததால சில முறை வந்து போகும்போது இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் காதலா மாதிரி அப்படியே லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே சில வருடங்கள் போயிருக்கு. அப்போ நரேஷ் பெங்ரா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஜார்க்கண்டுக்கு வந்து இவங்க ஊருக்கு பக்கத்திலேயே இருந்த குந்தி டிஸ்ட்ரிக்ட்ல வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு திரும்பவும் வேலைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்தவர் மறுபடியும் கங்கை குமாரி கூட பழையபடி வாழ ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல நரேஷோட செயல்பாடுகள்ல கங்கை குமாரிக்கு சந்தேகம் ஏற்படவும் அவங்க நரேஷ் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன சண்டை போடுறாங்கன்னா, என்ன உன்னோட கிராமத்துக்கு கூட்டிட்டு போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா நான் உனக்கு கொடுத்திருக்க பணத்தையாவது திரும்ப கொடுன்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த சண்டை பெரிய அளவுல போயிருக்க போல. அப்போ நரேஷ் பெங்ரா ஒரு திட்டம் போட்டிருக்கான். அந்த திட்டத்தின்படி நீ என்னோட என் ஊருக்கு வா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கங்கை குமாரிய மறுபடியும் ஜார்க்கண்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான் நரேஷ் பெங்ரா. ஜார்க்கண்டுக்கு கூட்டிட்டு வந்தவன் நேரா கிராமத்துக்கு போலான்னு சொல்லிட்டு இவங்களோட கிராமத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு வனப்பகுதிக்குள்ள கூட்டிட்டு போய் கங்கை குமாரி போட்டுட்டு வந்த சுடிதார் சாலை வச்சு அவங்களோட கழுத்தை இறுக்கி கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணதுக்கு அப்புறமா அவன் கொண்டு வந்திருந்த கத்தியை வச்சு பல்வேறு துண்டுகளா வெட்டி அந்த காடு முழுக்க வீசிட்டு ஒருவித பதட்டத்தோடைய அவனோட ஊருக்கு போயிருக்கான் நரேஷ் பெங்ரா. இந்த சமயத்துல தான் படபடப்பா ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்த நரேஷ் பெங்ராவை சில கிராமவாசிகள் பார்த்திருக்காங்க. நரேஷ் பெங்ரா கங்கை குமாரிய ஏன் ஐம்பது துண்டுகளா வெட்டினன்றதுக்கான காரணமா எதை சொல்லியிருக்கான்னா, அந்த பகுதியில வன விலங்குகள் அதிகமா சுத்திட்டு இருக்கணும், இதனால அப்படி பல துண்டுகளா வெட்டி போட்டுட்டா கண்டிப்பா அந்த வன விலங்குகள் சாப்பிட்ரும், இந்த கொலையை பத்தி யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு தான் நினைச்சதா சொல்லியிருக்கான் நரேஷ் பெங்ரா. இதையே தான் போலீஸும் கெஸ் பண்ணி இருந்தாங்க. ஆனா ஒரு நாய் மூலமா தான் மாட்டிக்க போறோன்றத நரேஷ் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். இதுக்கப்புறம் நரேஷை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இது சம்பந்தமான கேஸ் இப்போ கோர்ட்ல போய்கிட்டு இருக்கு. லிவ் இன் ரிலேஷன்றது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலமா நடைமுறையில் இருக்க ஒரு விஷயம்தான். ஆனா இந்தியாவுன்னு எடுத்துக்கும் போது இது ஒரு புது பிராக்டிஸ் தான் சொல்லணும். அண்ட் மறுபடியும் சொல்றேன், லிவ் இன்ன்றது அவங்க அவங்களோட தனிப்பட்ட பார்வையை பொறுத்தது தான். ஆனாலும் இதை பத்தின தெளிவான புரிதலோட இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போறது இங்க ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி கேசஸை பார்க்கும்போது இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க முடிஞ்சது. என்னன்னா, லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா நடக்கக்கூடிய பல கொலைகள்ல விக்டிமோட பாடிஸை துண்டு துண்டா வெட்டி அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம்னு நினைக்கக்கூடிய ஹேபிட்ன்றது அதிகமாயிட்டே வருது. இந்த ஒரு விஷயம் ரீசெண்ட் டைம்ஸ்ல அதிகமா நடந்து வரதை பார்க்கும்போது ஒரு பக்கம் கன்சர்னிங்கா தான் இருக்கு. முடிஞ்சா அதை பத்தின ஒரு செப்பரேட் வீடியோவை கூட நம்ம தனியா பார்க்கலாம். And that's it for this video.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.